ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஸ்வீட் கடையிலெல்லாம் கிடைக்கிற மாதிரி சூப்பரான bombayhalwa recipe பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்ம வந்து ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ தான் புதுசாக ஸ்வீட் செஞ்சு பழகிறவங்க கூட இதை வந்து டக்குன்னு செஞ்சு முடிக்க முடியும். ரொம்ப அருமையான பதத்தில் வந்து நமக்கு கிடைக்கும். வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி அளவுகள்லேயே கரெக்டாக செஞ்சு பாருங்கள். டேஸ்டியான halwarecipe கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு கப் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். எந்த கப்பில் மாவு அளந்தெடுக்கிறோமோ அதே கப்பில் தான் மீதி இருக்கிற எல்லா பொருட்களையும் அளந்தெடுக்கணும். ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்தணும். ஃபஸ்ட்டு ஒரு கப் தண்ணியை சேர்த்தி கட்டி எல்லாம் நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு கப்பை சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டாவது கப்பும் சேர்த்தியாச்சு. விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். halwa செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் எடுத்துக்கலாம். ட்ரை நட்ஸ் நமக்கு பிடிச்ச நட்ஸ் எடுத்துக்கலாம். நான் பிஸ்தாவும் முந்திரியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். மாவு எடுத்த அதே கப்பில் வந்து ரெண்டு கப் சர்க்கரை அளந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ halwa செஞ்சதுக்கப்புறமா எந்த ட்ரேக்கோ இல்லை பிளேட்டுக்கோ மாற்றி நம்ம ஷேப் பண்ண போகிறோமோ அதை ஃபஸ்ட்டே நம்ம வந்து நெய் தடவி வச்சிடலாம். ஏன்னா நம்ம halwa செஞ்சதுக்கப்புறம் வந்து டைம் இருக்காது இதை செட் பண்ணுறதுக்கு. அந்த நெய் தடவுனதுக்கப்புறமா அந்த நட்ஸை வந்து இதில் நம்ம வந்து லைட்டாக டெக்கரேஷனுக்காக போட்டு வச்சிடலாம். இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு கப் சர்க்கரைக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துனோம்னா போதும். இது பாகுப்பதம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதை தொட்டு பார்த்தோம்னா பிசுபிசுப்பு தன்மை வரும். அந்த ஸ்டேஜ் வந்தால் போதும். நம்ம வந்து கரைச்சி வச்ச மாவை வந்து அதில் சேர்த்திடலாம். மீடியம் ஸ்பீட்லேயே வச்சு சுகர் சிரப் ரெடி பண்ணுங்கள். இப்போ நம்ம கலந்து வச்ச மாவை வந்து விஸ்க் வச்சு மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து சுகர் சிரப்பில் சேர்த்திக்கலாம். ஏன்னா மாவு வந்து அடியில் போய் நின் நிற்கும். இப்போ மாவை வந்து சுகர் சிரப்பில் சேர்த்துனதுக்கப்புறமா மீடியம் ஸ்பீடில் வச்சு கண்டினியூஸாக வந்து கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப சீக்கிரம் கெட்டியாகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக கண்ணாடி மாதிரி இருக்கும். இப்போ ஃபுட் கலர் வந்து சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தான். ஆனால் ஸ்வீட் கடையிலலாம் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், எல்லோ கலரில், ரெட் கலர்ல எல்லாம் கிடைக்கும். நமக்கு பிடிச்ச கலர் சேர்த்து செய்யலாம். உங்களுக்கு ஃபுட் கலர் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒயிட் கலராகவே இந்த க halwa வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச நட்ஸையும் ஏலக்காய் தூளையும் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு கலரி விட்டுக்குங்க. நம்ம எடுத்து வச்ச நெய்யை வந்து ஒரே தடவையில் சேர்த்தாம ரெண்டு மூணு தடவையாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்திக்கலாம். நல்லா நெய்யெல்லாம் இழுத்துட்டு நல்லா கெட்டியாகிற வரைக்கும் கலரி விட்டுக்கலாம். நம்ம அப்படியே ஸ்பூனில் எடுத்து halwa சாப்பிட போகிறோம் அப்படின்னா ரொம்ப கெட்டியாக விடணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இப்போ நம்ம வந்து பீஸ் போட்டு பீஸ் ஷேப்பில் வந்து கட் பண்ண போகிறோம். அதனால் வந்து நல்லா கெட்டியாகிற வரைக்கும் இதை வந்து கலரி விடணும்.
இந்த மாதிரி அடி பிடிக்காமல் ஒட்டாமல் வரும். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இது மாதிரி வர வரைக்கும் நல்லா கலரி விட்டுட்டு இப்போ இதை எடுத்து நம்ம நட்ஸ் போட்டு டெக்கரேஷன் பண்ணி வச்ச பிளேட்டுக்கு வந்து அதை மா மாற்றிக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் நல்லா ஆற விட்டுட்டு நமக்கு பிடிச்ச ஷேப்பில் அதை வந்து கட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே அளவில் கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கடைகளில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் நம்மளாலையும் செய்ய முடியும். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக கலரி எடுத்தோம் அப்படின்னா அந்த பீஸ் வந்து நம்ம பிச்சு பார்க்கும்போது நல்லா கொரகொரப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.